Babur மசூதி வழக்கு தொடர்பாக பாஜக மூத்த தலைவர் அத்வானியை மீண்டும் விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாபர் மசூதி வழக்கில் இருந்து அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி உள்ளிட்டவர்களை விடுவித்து லக்னோ சிறப்பு நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்து சிபிஐ தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு மீதான தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டது. அப்போது அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி உள்ளிட்டவர்களை மீண்டும் விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேபோன்று தினசரி அடிப்படையில் வழக்கை விசாரித்து இரண்டு ஆண்டிற்குள் முடிக்கவும் லக்னோ சிறப்பு நீதிமன்றத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாஜக மூத்த தலைவர் அத்வானியை ஓரங்கட்ட பாபர் மசூதி வழக்கில் சிபிஐ மூலம் பிரதமர் மோடி சதி செய்வதாக ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்த அந்த நிகழ்வு இத்தனை வருடங்களாகியும் இந்த கொடூரமான சட்டத்திற்கு புறம்பான செயலை செய்தவர்கள் இதுவரை தண்டிக்கப்படவில்லை என்பது இந்தியாவுடைய ஜனநாயகத்திற்கும் இந்தியாவுடைய சட்ட மாண்பிற்கும் ஒரு மிகப்பெரிய இழுக்காக இருந்து கொண்டிருந்தது.
பீகார் தலைநகர் பாட்னாவில் இன்று செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த நிலையில் இன்றைய தினம் அது சம்பந்தமான அந்த வழக்கில் எல்.கே அத்வானி, அதே போன்று உமாபாரதி போன்றவர்கள் மீண்டும் விசாரிக்கப்பட வேண்டும் என்கிற அந்த தீர்ப்பு வந்து ஏற்கனவே விடுவிக்கப்பட்டவர்கள் மீண்டும் அந்த வழக்கினுடைய மேல்முறையீட்டில் அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும், மீண்டும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று வழங்கப்பட்டிருக்கிற இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன்.